seeman நான் நிறைய இதில் நான் சொல்லியிருக்கேன். சீமானுடைய அரசியல் அப்படிங்கிறது ஒரு டேஞ்சரஸ் கூட இப்போ சொல்லலாம், ஒரு அபாயமான ஒன்று அப்படின்னா. ஏன்னா அவரே மாற்றி மாற்றி பேசுகிறாரு. மற்ற உங்களோட கேள்விக்கு நான் வரேன். நான் ஈவேராவை பற்றி அவர் சொல்கிறதுல நம்ம எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா இருக்கிறத தான் அவர் சொல்கிறாரு. இவர் தனிப்பட்ட கருத்தை சொல்லவே இல்லை, தனிப்பட்ட கருத்தை அவர் சொல்லவே இல்லை. ஆல்ரெடி வரலாறு என்னவோ, அதாவது அறுபத்தேழு வரைக்கும் திமுக ஈவேரா பற்றி என்ன பேசினாங்களோ அதை தான் எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவங்க பேசுனா இன்னும் மோசமாக இருக்கும். ஈவேராவை பற்றி கருணாநிதி சொன்னதெல்லாம் அவ்வளோ மோசமாக இருக்கும். அவர் அதெல்லாம் சொல்லவே இல்லை. அவருடைய கொள்கைகள் தமிழை வெறுக்கிறாரு, தமிழை ச விட்டு ஒளி, அந்த சரியனை விட்டுன்னு சொல்லி தமிழ்லேயே சொல்கிறார். வேற ஏதாவது மொழியில சொல்லி okay you don't speak in Tamil, Tamil is a worst language அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தை சொல்லிதாவது பரவாயில்ல, தமிழ்லேயே தமிழை வேணாங்கிறார். அப்போ அவர் என்னன்னு சொல்றதப்போ ஈவேராவை இதை தான் இப்போ இவர் சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி அவர் திருமணத்துக்கு முன்னாடி எங்கே இருந்தார், அதுக்கப்புறம் எங்கே இருந்தார், இதெல்லாம் இருக்குது. அதனால நிறைய இருக்குது, நம்ம அதெல்லாம் பேசி பேச வேண்டாம். சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லக்கூடிய ஈவேராவான சொல்றது அத்தனையுமே வரலாறு தவிர சீமானுடைய சொந்த கருத்து கிடையாது. அதில் கரெக்டாக இருக்கார். நீ அடுத்தது என்ன கேட்டீங்க? ஃபர்ஸ்ட் அவர் பா பெரியாரை வந்து பாராட்டினாரு, அப்புறம் ஈவேரான்னு சொல்கிறாரு, இப்போ எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாரு. அது நிறையா தான் இருக்குது. பாரதிதாசனே அப்படி தான் சொன்னார். அவரை வந்து ஃபஸ்ட்டு திராவிடம்னாரு, கடைசியில் அவர் சாவர காலத்தில் திராவிடம் ஒரு புண்ணாக்குன்னு சொல்லிட்டு போனார். அந்த ஸோ நம்ம படிக்க படிக்க தான் எனக்கு வரும். அதனால் வந்து ஆப்பிளுக்கு ஸ்பெல்லிங் தெரியாது பசங்களுக்கு, குழந்தை பிறந்த உடனே அவங்க அப்படியே தத்தி ததிக்கிறத ததிக்கிறத படிப்பாங்க. அதுக்கப்புறம் ஆப்பிளுக்கு ஃப்ளூயண்ட்டாக சொல்லுவாங்க, ஆப்பிள்னா எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க, அதில் வண்ணம் என்னன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். ஸோ அவர் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு இருந்தார், அவர் ரொம்ப நல்லவர், இந்த இதுக்காக சமுதாயம் இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு. இன்னொன்று நம்ம பொதுவாக கேட்கக்கூடிய ஈவேரா பற்றி பேருக்கு இவங்க சொல்கிறாங்களே நிறைய பேர், ஈவேரா இல்லைன்னு நாங்களாம் படிச்சிருக்க மாட்டோம், நாங்களாம் வேலைக்கு வந்திருக்க மாட்டோம், இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அது வந்து மிகவும் மிகவும் அது படித்தவங்களே சொல்கிறாங்க, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரே சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு மிக மிக ஒரு கேவலமான ஒன்று. ஏன்னா நாங்கள் படிச்சிருக்க மாட்டோம், நம்மளை படிக்க வச்சாங்கன்னா அரசாங்கம் தான் செய்ய முடியும், ஒரு பொது மனிதன் வந்து செய்ய முடியாது. ஏன்னா அது கெசட்டட் இருக்குது, அதில் கையெழுத்தை போடணும், அதை அங்கீகாரம் பண்ணணும், சட்டம் இது ச கவர்னருக்கு போகணும். இதெல்லாம் இதெல்லாம் பண்ணாரா ஈவேரா நான் படிக்கிறதுக்கு? இல்லையே. அவர் பாட்டுக்கு ஏதாவது ரோட்டில் கத்திட்டு இருந்தார், அவ்வளோதானே தவிர அவர் பேசுறதுனால நான் ஒன்றும் படிக்கலை, அவர் பேசுறதுனால நான் ஒன்றும் வேலைக்கு போகல, நான் நான் என்ன சொல்லலை, இருக்கிற மக்கள்லாம். அதனால் அவர் ஒரு தனி மனிதன், அவருடைய தனி கருத்தை அவர் பண்ணிட்டு இருந்தாரே தவிர அவர்னால சமுதாயத்துக்கு எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்னு seeman சொல்கிறாரு. அது நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடிய மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இந்துத்துவா பற்றி சொன்னீங்க, இவர் இந்துத்துவாவுக்கு சாதகமாக இருக்காரு seeman அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நானே சொன்னேன், எனக்கு வந்து ஈவேரா மேலே ஒரு உடன்பாடு இல்லை, அதே மாதிரி சீமானுக்கு இல்லை. ஆனால் எனக்கு வந்து சீமானுடைய ஒரு ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியும். அதே மாதிரி தான் அவர் இந்துத்துவாலேயே சில இதெல்லாம் பேசுகிறாங்க. இந்த மாதிரிலாம் க கடவுள் மறுப்பை பற்றி பேசக்கூடாது, கோயிலுக்கு முன்னாடி வந்து க கடவுளை வணங்குவான்னு ஒரு மடையன்னு சொல்லி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அவர் வந்து seeman எடுத்து காமிக்கிறாரு. உடனே இந்துத்துவாக்கு சாதகம்னு அவர் சொல்கிறதுலையும் அர்த்தமற்ற ஒன்று. சில கருத்துக்கள் எல்லா இடத்துலையும் பொதுவாக இருக்கும், அவ்வளோதான். இப்போது பதினேழுன்னு சொன்னால் அதுலேயும் ஏழு இருக்கும், இருபத்தேழுன்னு சொன்னால் அதுலேயும் இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுன்னு சொன்னால் அதுலேயும் ஏழு இருக்கும். அதுக்காக எல்லாம் ஒரே சேமா? அப்படி கிடையாது. அவருடைய எண்ணிக்கையே வேறு, என்னுடைய எண்ணிக்கையே வேறு, என்னுடைய இது நிலைப்பாடே வேறு. அந்த மாதிரி இது சில கருத்துக்கள் எல்லாருக்கும் ஒத்து போகுது, சில கருத்துக்கள் சில இது ஒத்து போகாது, அவ்வளவுதான். இப்போ நான் ஆணு, சீமானும் ஒரு ஆணு, மற்றவன் நீனும் ஒரு ஆணு, எல்லாரும் ஒரு ஆணு, அவ்வளோதான். அதுக்காக நீ எல்லாருக்குமே சமமானு சொல்ல முடியாது. சில கருத்துக்கள் சில இது வந்து பொதுவாக இருக்க தவிர அவர் வந்து இந்துத்துவாவுக்கு வந்து அடி பணிந்த மாதிரிலாம் எனக்கு தெரியல. அவர் பணிய மாட்டார், பணின்னு அவசியம் கிடையாது. அவருடைய கிரிப்பை விட்டு கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. அவர் அவ்வளோ நான் கேவலமான பேசவே இல்லை. அவருக்குன்னு ஒரு இது இருக்குது. பரக்கார் இந்துத்துவாக்கு ச வந்து சாதகமாக போயிட்டாரு அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது.